வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி அருமையான ஒரு வீடு தான் கும்பகோணத்தில் பார்க்க போகிறோம். மெயினான இடங்க, தாராசுரம் மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் இருக்குங்க. மெயின் ரோட் பக்கம் 3 BHKங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு 3 BHK, வெறும் 9500 ரூபா வாடகை ப்ளஸ் 80,000 ரூபா அட்வான்ஸு. ஆமாங்க. வாட்டர் லைன் பார்த்தீங்கன்னா ட்ரிங்கிங் வாட்ரு, லேண்ட் வாட்டரும் இருக்குது, போர் வாட்டரும் இருக்குது, ப்ளஸ் முனிசிபாலிட்டி லைனும் இருக்குது. வாங்க வீடை பார்த்துடலாம். ஓப்பன்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான பால்கனி, பெரிய பால்கனி பார்க்கலாம். நல்ல பெரிய பால்கனி. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குங்க, ஃப்ரண்ட்டில் சைடில். அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, சேஃப் அண்ட் செக்யூர். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜன்னல் விண்டோ, வெளியில் ஒரு விண்டோ வந்துடுது. மெயின் ஹாலே பல பலன்னு இருக்குது பாருங்கள். நியூ பில்டிங்குங்க. அது எல்லாமே ஃப்ரண்ட் கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. டிவிக்கு வந்து பாயிண்ட்டும் இருக்குது. பெட்ரூமில் ஸ்லாப் ஒர்க்கெல்லாம் நிறையா பண்ணியிருக்காங்க. நல்லா godown purpose, storage area நிறையா ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஹேண்ட் வாஷ் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டு. ஆமாம்மா, double cot bedroom with AC point also available. டிவிக்கு வந்து ஆண்டனா மேலே ஃபிட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு ஹால்லேயே வாஷ் பேஷன் இருக்குங்க. இது ரெண்டாவது ரூமு. இந்த ரூம்லேயும் விண்டோ வந்துடுதுங்க. இங்கேயும் ஸ்லாப் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த கதவை திறந்து பார்ப்போம். இங்கே ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட். மொத்தம் ரெண்டு ரூம்லேயும் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குங்க. அந்த ரூம்லேயும் வெஸ்டர்ன் டாய்லெட், இதுலேயும் வெஸ்டர்ன் டாய்லெட்டு. அடுத்தது வாங்க சாமி ரூமு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி கிச்சன் பக்காவாக இருக்குது, எக்ஸாஸ்ட் பாயிண்ட்டோட. பக்கத்தில் ஜன்னலும் இருக்குது, எக்ஸாஸ்ட் பாயிண்ட் இருக்குது, நல்ல ஸ்பேசேஜ் மேலே குடோன் பர்பஸ் இருக்குது. ப்ளஸ்ஸு இதாங்க பூஜை ரூம். இந்த ஒரு ரூமை பூஜை ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேசேஜ் பெருசு, ரூம் பெருசு. காமன் டாய்லெட்டுங்க. ஆமாம், இங்கே வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடும். Common toilet. யாருக்கு வேணுமோ சீக்கிரம் தொடர்பு கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
மறக்காமல் SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது வருஷம் இது எல்லாருமே சொல்கிறது, இவர் ஸ்டைலில் சொல்லுவார். பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளோதான் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.